அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நமக்கு வெளிநாடை பற்றி இப்போ நிறைய கேள்விகள் வருதுங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு, ஒரு கிராமப்புறங்கள் எல்லாம் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, நான் உள்ளூரில் நல்ல மாடு உள்ளூரில் விலை போகாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம எவ்வளோதான் நம்மளுடைய திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளுக்கான தீனி அப்படிங்கிறது இங்கே இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது அவங்களுடைய ஜாதக அமைப்புப்படியும் அந்த மாதிரியானது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல திறமை இருந்தும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தும் எல்லாமே இருந்தும் நம்ம வந்து இங்கே நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்புங்கிறது இருக்காது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம எதிர்பார்ப்பை வெளிநாடு தேடி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தந்துடும். அப்போது இந்த வெளிநாட்டில் போய் யாரெல்லாம் நல்ல வளமான வாழ்க்கையை வாழ முடியும், இல்லை வெளிநாட்டில் போய் அவங்க கஷ்டப்பட போகிறாங்களா, இல்லை வெளிநாட்டில் அவங்க சாதிக்க போகிறாங்களா, வெளிநாட்டு யோகம் என்பது அவங்களுக்கு வரமா சாபமா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய காலம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகருடைய சூழ்நிலைகளும் எப்போதுமே லைஃப் லாங் ஒரே மாதிரியாகலாம் இருக்கிறதில்ல. ஒரு சிலருக்கு 25 வயசில் வெளிநாட்டு யோகம் இருக்கும், அவங்க வெளிநாடு போவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, 3 வருஷம் 4 வருஷம் சூப்பராக இருக்கும். அவங்க வந்து இங்கே தேவைகளை பூர்த்தி பண்ணி இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, வந்து செட்டில் ஆகிடுவாங்க. ஒரு சிலர் 10 வருடங்கள் அங்கேயே இருப்பாங்க, க்ரீன் கார்டு வாங்கிடுவாங்க, அங்கேயே PR apply பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு அங்கேயே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சிட்டிசன்ஷிப் கூட ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்துடும். இன்னும் ஒரு சிலருக்கு போவாங்க, 20 வருஷம் 30 வருஷம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சொத்து பத்து எல்லாமே இங்கே வாங்குவாங்க. அங்கேயும் ப்ராப்பர்ட்டி சொத்து இருந்தாலும் அதை வரும்போது வித்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு பணம் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே கடைசி காலகட்டங்களில் ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வாழ்நாள் பூராமே வெளிநாடு அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கும். ஒரு சிலருக்கு போவாங்க, ஒரு வருஷத்துலேயே திரும்பி வந்துடுவாங்க, பணம் கட்டின பணமும் வேஸ்ட் ஆகிடும், சம்பாதிக்கவும் மாட்டாங்க, அதனால் கடன் தொல்லைகளும் ஏற்படும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சு அங்கேயே அவங்க ஏதாவது பெரும் பணம் வரணும் அப்படிங்கிற பேராசையினால பணத்தை அங்கேயே தொலைச்சிட்டு, இல்லை யாரையாவது நம்பி அந்த பணத்தை கொடுத்துட்டு உழைச்ச உழைப்பெல்லாம் அவங்கள்ட்ட விட்டுட்டு வெறுங்கையோடன் திரும்பி வந்த நிறைய நிகழ்வுகளும் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் போய் விபத்து ஏற்பட்டு அந்த விபத்தின் காரணமாக ஊருக்கு வந்தவங்களும் இருக்காங்க. இப்படி நம்மளுடைய வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது நமக்கு வரமாக செயல்படுதா இல்லை சாபமாக செயல்படுதா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்தோன்னா தெரிஞ்சுக்க முடியுங்க. ஒன்றும் இல்லை, இந்த வெளிநாடு போகிறதுங்கிறது ஒரு யோகம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 வருஷம் அவங்க போகிறாங்க, அக்ரிமெண்ட்டில் போகிறாங்க அப்படின்னா அந்த 3 வருஷத்தில் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, இல்லை அந்த 3 வருஷத்தில் அவங்களுக்கு பதவி உயர்வுகள் சம்பள உயர்வுகள்லாம் ஏற்பட்டு அவங்களுடைய திறமைக்கேற்ற வெகுமதி அப்படிங்கிறது அங்கே கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நிகழ்வெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் கட்டாயம் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஒரு ஜோதிடரை போய் தேடி போகிறது நமக்கு அவசியமா அப்படின்னா, இந்த AkshayaLagnaPathadhi ஜோதிடம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதற்கான அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நமக்கு முடிவெடுக்க தெரியல, சில நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளில் இருக்கும், அப்போ வந்து நம்ம ஒரு ஜோதிடரை தேடி போகலாமா? நிச்சயமாக போகலாம். ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுகளுக்கு ஒரு 3 மாசத்துல இந்த கிரகங்கள் இங்கே மாறுது, அல்லது ஒரு நட்சத்திர புள்ளியின் இயக்கங்கள் மாறுது, இல்லை 45 நாளைக்கு உள்ள ஒரு கிரகம் மாறுது அப்படின்னா அது நமக்கு சப்போர்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணத்திற்கு ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒருத்தர் வெளிநாடு போகிறாரு. அந்த வெளிநாட்டில் போகும்போது அவருக்கு குருவுடைய 45 நாள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் சில சங்கடங்களை அந்த 45 நாளில் அவர் சந்திப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ அந்த குரு 12ஆம் இடத்துலேயே இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் அவருக்கு கண்டிப்பாக தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போது இதனால நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன? இந்த 45 நாள் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த 45 நாளைக்கு கொஞ்சம் யார் பிரச்சனைகளையும் சிக்கிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த ஒரு வருஷம் சூப்பராக இருக்கும், ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த 13 மணி நேரம் மட்டும் அவருக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய காலமாக அமைஞ்சிரும். அந்த ஒரு நாளில் மாட்டுவாங்க பாருங்க, பப்பா சொல்ல முடியாது. சரி, இப்போ உதாரணத்துக்கு காலில் அடிபடக்கூடிய, எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்பு கீழே விழுந்துட்டாருங்க. சரி, என்னடா அவருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவருடைய ஜாதகத்தை அவரே ஆய்வு பண்ணி எடுக்கிறாரு, நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறாரு. ஆனால் அந்த 2 நாளைக்கு முன்னாடி அவர் கீழே விழுந்துட்டார். சரி, கீழே விழுந்ததுக்கான காரணம் என்ன, ஏன் இந்த பர்டிகுலர் டைமில் கீழே விழுந்தாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த நேரத்தில் அவருக்கு 8ஆம் இடத்துல அவருடைய அந்த எதிர்பாராத திடீர் விபத்துக்கான காரணம் அப்படிங்கிறது அந்த 13 மணி நேரத்தில் மாட்டுது. அன்னைக்கு கோச்சாரத்தில் இந்த சந்திரனும் அவருடைய ஜாதகத்திற்கு 8ஆம் இடத்தை தொட்டே போகிறார். அழகாக 12ஆம் பாவகம் அங்கே கால் வழுக்குது, அவர் கீழே விழுந்துடுறார். சரி, இது பெரிய ஆபத்தாயிடுமோ, காலே நடக்க முடியல அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருந்தார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக, ஏன்னா ஜாதகம் நல்லா இருக்குது, அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னா. அதே மாதிரி மறுநாளே எழுந்து அவர் நார்மல் ஆகிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த மாதிரி நம்மளுடைய 12ஆம் பாவகம் என்பது வெளிநாட்டு யோகம் மட்டும் கிடையாது, நம்ம உடல் உறுப்புகளில் கால் பாதம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இருக்குது. அப்போ அப்படி ஏதாவது தொந்தரவுகள் எந்த பார்ட்டில் எங்கே எப்போ எப்பெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நமக்கு அவசியமான, நிச்சயமாக அவசியம். ஒவ்வொன்றுக்குமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஜோதிடம் கலந்தே இருக்குது. அப்போ அந்த அன்றாட வாழ்க்கையில் நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு AkshayaLagnaPathadhi ஜோதிடம் படிங்க, பாருங்க, பலன் பெறுங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.